ஒருத்தவங்க வந்து இந்த ரொட்டி இப்படி போட்டு சாப்பிட்டாங்க, லாஸ்டியாக இருந்தது வாங்க.
அம்மா
இந்த மாதிரி தான்.
சார் கேட்க போறேன்னு சொன்னது அப்பாட்ட கேட்டுட்டு
கடையில ஹாலிடே போய்க்கு போனால் நெடுகெல்லாம் சொல்லிட்டு இருக்கும். இங்கே வந்து சாப்பிட்டாச்சு. சாப்பாடு பசி இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ சாப்பாடு வேண்டிட்டு வந்துட்டோம். ம் ம் என்ன சாப்பாடு வேண்டிட்டு
11 மணிக்கு வாங்கிட்டு வரேன்.
9 மணிக்கு முதலே சாப்பாடு சாப்பிட்டா 9 மணிக்கு முதலே அப்பமும் அவ்வளவும் சாப்பிட்டுட்டு சாப்பிட்டு இருந்தோம் நாங்கள்.
வந்து ம் அப்போ வந்தால் நைட் சாப்பாடு. ம் பிறகு
இது வந்து சிக்கன் ரைஸ்.
நேற்று எடுத்த கடையில் தான் எடுத்தீங்க.
ம்.
பார்க்கவே நல்லா இருக்கே. ம் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். நேற்று நைட்டு நீங்கள் நாங்கள் இங்கே ஸ்ரீலங்கா வந்த காணொளி பார்த்துருப்பீங்க. இது நெக்ஸ்ட் டே மார்னிங். எல்லாரும் எழும்பி வெளியே போகிறதுக்காக குளிச்சு வெளிக்கிட்டு இருக்கிறோம். மார்னிங் அம்மா, எப்படி இருக்கிறீங்க?
குட் மார்னிங் தங்கம். ஓ, நல்ல நல்ல சந்தோஷமா
உங்களோட நாட்டுக்கே வந்ததை பற்றி எப்படி யோசிக்கிறீங்க?
இல்லை, ரொம்ப இப்போ சந்தோஷமா இருக்கிறேன்.
ம்
நம்ம நாட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம்.
ம்
நல்ல ஓகே தான். இருந்தாலும் எங்களை ஸ்ரீலங்காவில் கிடைக்கிற சந்தோஷம் அதுகள் இல்லை.
ம் இல்லை, அது சரி.
சும்மா ஓடி ஓடி திரிகிறதே தவிர வேற ஒரு இதுவும் இல்லை.
வெளிநாட்டில்
ஆனால் இங்கே வந்த உடனே ஒரு புத்துணர்வு வந்துடும். எங்களை மண்ணில் மிதித்த உடனே அப்படி ஒரு நல்ல சந்தோஷமா இருக்குது.
மிதிச்ச உடனே ஒரு
அப்போ மார்னிங் எழும்பி எல்லாரும் ரெடி ஆகிட்டோம்.
சந்தோஷமாக இருக்குது. எனவே போய் வெளியே காலமாக டீ குடித்து சாப்பிட சரி. இப்படி எழும்பி வந்தபடியே எல்லா லக்கேஜும் இப்படி அப்படியே எல்லாமே இருக்குது. எல்லாம் எடுத்தெடுத்து அப்படியே வச்சபடி இனி வெளியே போய் டீ எல்லாத்தையுமே குடிச்சு தந்துட்டு அப்படியே போக சரி. நீங்களும் வாங்க உறவுகளை, இன்றைக்கு என்னெல்லாம் நாங்கள் பார்க்குறோம், எங்கே போய் என்ன சாப்பிட்றோம்ன்றதை என்னோட சேர்ந்து நீங்களும் பார்க்கலாம். இப்போ நாங்கள் காலையில் எழும்பி டீ குடித்து சாப்பிட்றதுக்காக போய் கொண்டிருக்கிறோம். நேரம் சரியாக 9:30. வீட்டிலேருந்து ஹஸ்பண்ட் சொல்லித்தான் கூட்டிகிட்டு வந்தார். காலையில் எழும்பி ஒரு முறையுமே நீங்கள் தான் படுத்து படுத்து தூங்கி லேட் ஆகுறது, எழும்பி வலிக்கிட்டு இருந்த முடியும். நாங்கெல்லாம் 8 மணிக்கே ரெடி ஆகிட்டோம். ஆனால் இவர் தான் வலிக்கிறதுக்கு லேட் சொல்லிட்டு வந்ததே ஸோ டைம் இல்லை. அப்போ குயிக்காக செய்யணும்னு சொல்லி நான் ஓகே அப்படின்னு சொல்லி நாங்கள் வலிக்கிட்டு இப்போ நான் வலிக்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எத்தனை மணி? 9:30 ஆகுது. இந்த முதலாவது காலை பொழுது
Tea கடை தேடி அலைஞ்சு
அலைஞ்சிட்டு இருக்கிறேன். எப்பயுமே அப்படித்தான். அம்மா என்ன சொல்றீங்க? அம்மா லண்டன்ல இருந்து வந்திருக்கிறீங்க, சொல்லுங்க.
எங்க இருந்தம்மா?
லண்டன்ல இருந்து.
லண்டன்ல இருந்து நான் இப்ப என் தாய் நாட்டுக்கு வந்திருக்கேன். நம்ம இந்த சொந்த ஊருக்கு. இனி இங்கே தான்.
கடை.
விட்ட பொழுது நல்ல சந்தோஷம் அம்மா.
சீக்கிரமா முதலாவது டீ குடிக்க போய் தோல்வி அடைஞ்சு வந்துட்டு. இங்க டீயே கிடைக்க மாட்டேங்குது. டீ தேடி தேடியே நமக்கு எப்போ ப்ராப்பரான டீ குடிச்சது வீட்டிலிருந்து வரைக்கும் கிடைக்கும். அதுக்கு பிறகு டீயே இல்லை. அதுக்கு பிறகு டீயே இல்லை. கொழும்புல வந்து இரண்டாவது இடத்துல போய் டீ இல்லாம திருப்பி போறோம். கடையே வரைச்சோடி போயிருக்கு, ஒண்ணுமே இல்லை. ரங்கி போயிட்டோம் எல்லாரும். முதல் ஹஸ்பண்ட் மட்டும் போயிட்டு பார்த்துட்டு வந்தாங்க. இப்ப நாங்க எல்லாருமே இறங்கி போனோம், அங்க ஒன்றும் இல்லை, திருப்பி வந்துட்டோம். இனி அடுத்தது மூன்றாவது. அம்மா இங்க வந்து 9:50, இப்ப வரைக்கும் டீ இல்லை.
அங்கே உள்ள கடையில்
டீ குடிக்க வந்துட்டோம். ஆனா உள்ள போயிட்டு கடையில இருந்து குடிக்கிறதுக்கு கதிரைகள் ஒன்றும் இல்லை. இப்ப நாங்க ஹஸ்பண்ட் போயிட்டு டீ வேண்டிட்டு வரேன், காருக்கு வச்சு குடிப்போம். அங்கால போனா கடையும் இருக்காது. இதை தேடியே அட்டாளவில் ஒன்றும் பார்க்க இயலாது. அப்ப அதால தான் பத்தாகால ஆயிடுச்சு. அப்ப போய் டீயை வேண்டிட்டு வரேன்னு சொல்லியிருக்கிறார்.
சரிதானே அம்மா, அங்கே வந்து
வாரார், வேண்டிட்டு வாரார்.
முழு தட்டு இங்கே தானம்மா.
ம் ம்.
ஒருத்தவங்க வந்து இந்த ரொட்டி இப்படி போட்டு சாப்பிட்டாங்க.
ஆமா,
ஆசையாக இருந்தது வாங்கினேன். இந்த மாதிரி தான் நான் அங்கே முதல் சாப்பிட்றது பார்த்தோன்னு ஆசையாக இருந்தது.
அப்படியா? இருக்கு வடை. ஹஸ்பண்ட் ஒரு சாப்பாடு வேண்டிட்டு வந்தாரு, அது நல்லா இருந்துச்சு. அப்ப அதால என்ன இருந்து சாப்பிட இடம் இல்லாம இருக்கு, அதான் பிரச்சனை. இப்ப போயிட்டு காருக்கு வேண்டிட்டு வாரு அப்படின்னு இருக்கார். அம்மா என்ன சொல்லுது?
அம்மா இப்போ டீ தான் வெயிட் பண்ணி கொண்டிருக்கும்.
வெயில் ஒன்றும் இல்லை, டீ தான்.
டீ தான் அது. எங்களுக்கு காலமே எழும்பி டீ குடிச்சு பழகி போச்சு தானே அம்மா.
ம்
இல்லாத பட்சத்தில் ஒன்றும் செய்ய இயலாது, குடிச்செல்லாம் செய்வோம்.
ம்
ஆனாலும் டீ குடிச்சா தான் அந்த பொழுதே விடிஞ்ச மாதிரி இருக்கும். அப்படி
ம்
பைப்பை போட்டு அப்படிலாம் போட்டார்.
ம்
இப்போ சாப்பாடும் எடுத்து சாப்பிட்டு டீயும் குடிச்சிட்டு அங்கால பயணத்தை ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
ம் ஸ்டார்ட் பண்ணு. ம் நைஸா இருக்கு சாப்பாடு டேஸ்ட்ல. நாங்கள் அங்கே வந்துட்டோம் எல்லாரும். சாப்பிட போறாங்க. ஆ, நைஸா இருக்கு.
எப்படி இருக்கு சாப்பாடு?
இந்த சாப்பாட்டுக்காகத்தான் எவ்வளோ தூரம் நாங்கள் டீ கடைக்கு போய் இருக்கிறோம். அந்த மாதிரி சாப்பாடு வேற லெவல்ல இருக்கு. ம் ம்
இப்படி சாப்பாடுக்காண்டி தான் இங்கே வாரது.
ஆமா. ம் இது ஒரு ஏரியா. எப்படி இருக்கு தென்னை மரங்களும். ஆனா நார்மலாவே கொழும்பு அப்படின்னு சொன்னா இப்பதான் எங்களுக்கு நிற்கும் வந்து இந்த இடத்துல ஊரு மாதிரி இருக்குன்றது தெரியும். மற்றும்படி அங்கால வந்தா கொழும்பு வெள்ள வெத்த தெய்வல் அப்படி என்ன பார்க்க எப்பயும் பிஸி அப்படின்னு வர்றதுக்கே பிடிக்கிறது இல்லை. ஆனா இப்படியும் இங்கால இடங்கள் இருக்குதுன்றது இப்பதான் நமக்கு தெரியுது.
நான் வந்து வாழைப்பழம் சாப்பிட ஆசையாக இருந்தது. வாழைப்பழம் வாங்குறதுக்கு போகிறேன்.
யாழ்ப்பாணத்துல வந்து சீனி கதலியா நம்ம சீனி வாழைப்பழம். யாழ்ப்பாணத்துல வந்து இங்க வந்து நாங்க வாழைப்பழம் சாப்பிடணும் போல இருந்துச்சு.
முதல் பழம் வாழைப்பழம் சீனி கதலி
சீனி கதலி எனக்கு முதல்ல ஊர்ல இருந்து பிடிக்கும். அப்ப என்ன விலையம்மா அவ்வளவு?
இது வந்து 500 ரூபா. இதே வந்து நாங்கள் டவுனில் வாங்குறோம்னா கூட வரும்.
கூட வரும்.
ஒரு கிலோ வந்து 300 ரூபா விற்பாங்க.
ம்.
இதனால ஒரு கிலோ 150 ரூபா.
இப்படியான இடங்கள்ல நாங்க பேரமும் பேசக்கூடாது. சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க எப்படி இருக்குன்னு. ம்
முதல் இங்கே இருக்கக்குள்ள
ம்
என்ன கடை இருந்துச்சு.
ம்
இப்படி வாழைப்பழம்லாம் சாப்பிட மாட்டோம். அந்த பெரிய எம்ப்ரூஸ் பழம் மட்டும் தான் சாப்பிட்றது, இதெல்லாம் சாப்பிட்றது இல்லை.
ம் சாப்பிடு.
ஆனால் இப்போ அங்கே போன பிறகு தான் இந்த வாழைப்பழம் அருமை தெரியுது.
அங்க போய் இதுல அருமை தெரியுது. ம்
இதே வாழைப்பழம் அங்கே வாங்குறேன்னு சொல்லி சொன்னால் 8 பவுன் 9 பவுனுக்கு வாங்கணும். ஒரு 4 பழம் தான் இருக்கும்.
ம் அதுவும் நல்லமாவும் இருக்கு. அது எல்லாமே என்ன அந்த பூவை போடிச்சு.
8 பவுன்னு சொல்லி சொன்னால் எவ்வளோ? 3200 ரூபா என்னமோ.
ம்
3200 ரூபா கிட்ட வரும். 3200 ரூபா வரும். இங்கே 3 3 4 பழம் தான் வரும்.
ம் ம் அம்மா அப்படி இருக்கு? சாப்பிட்டீங்களோ அம்மா? சாப்பிடுப்பா எப்படி இருக்கு?
யாழ்ப்பாணத்தி வாழைப்பழத்தின் டேஸ்டோ தனி அம்மா.
ம் நீங்க நானும் இப்ப இத்தனை
ஆனா இல்ல, சின்னதுல உங்களுக்கு நெடுக இந்த வாழைப்பழம் தான் விருப்பம்.
விருப்பம் ஏதான் நீங்க கேட்டோன்னா.
நெடுக இந்த இத்தனை இது மற்ற கதலி கப்பல் இதெல்லாம் வேணுனாலும் இந்த சீனி கதலியில விருப்பம்.
ம்
இங்க வந்த உடனே ஃபர்ஸ்டாவே பிள்ளைக்கு சீனி கதலி வாழைப்பழம் தான்.
ம் ம் வந்து நேற்று கொத்து ரொட்டி சாப்பிட்டோம். இன்னைக்கு காலையில நல்ல சாப்பாடு. நான் எல்லாருக்கும் கொடுத்துட்டு நான் இன்னும் சாப்பிட்றேன். நான் சாப்பிட்டு பார்ப்போம்.
அது
ரொட்டி வேண்டிட்டு வந்தோம். அப்படி இதுல ரோட்ல நிக்கிற நாய்க்குட்டிக்கு வச்சுட்டு போயிரும். ஏன்னா அநியாயம். மிச்சத்தையும் வைக்க போறீங்களா இல்ல அங்கே இன்னொரு நாயில் நின்றா வைப்போமா?
இன்னொரு சூமி கோயிலுக்கு
கொடுத்துருங்க, வச்சிருங்க. இதுக்கு தாங்க முடியல. போயிட்டு இங்க சோடா எல்லாம் வாங்கிக்கிறேன். மெக்டோ கிரீம் சோடா, மைலோ.
பெரிய பொருள் ஒன்றும் இல்லை.
என்ன அப்படி? அதான் ஓகே, குடிக்கிறது கச்சிதம்மா.
ரம்புட்டான் வாங்க வலிக்குது.
மரமாவே வேண்டிட்டு வந்துருச்சு. ஆனா கொப்போட குலை ஆயிரும். இங்க பார்க்கல. வா, நாங்க போன கிழமை நாங்க இதுல பார்த்தோம், என்னது டிவியில யூடியூப்ல பார்த்தோம் எப்படி குலையா இதுன்றது.
ஆசைப்பட்டது யூடியூப்ல பார்த்தேன்.
சிலதுக்கு கொஞ்சம் அம்மா வா வேற லெவல்ல இருக்கு. கூட வச்சு நாங்க புடுங்கி சாப்பிடுறோம். நாங்க சாப்பிடுங்க. இருக்கிற ஒவ்வொரு நாளையுமே நாங்கள் பயனுள்ளதான் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்லா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணோம். எல்லாருக்குமே இங்க டெஸ்கோ எக்ஸ்பிரஸ் இருக்கு.
டெஸ்கோனா அது வந்து லோகோ, இது வந்து ஸ்பெல்லிங் ஃபெயில்.
அதான் ஐயா சும்மா சொல்றேன் நான். இதுக்கு சி வர்றாங்க, எஸ் வரும். ஆனா நமக்கு இதை படிச்சோன்னே டி அதை வந்தோடனே அப்படி எங்க ஏன் முதல் எழுத்தையும் கடைசி எழுத்தையும் நாங்க பார்த்தோம்னா இதுதான் இதுன்றுவோம்.
அது அது கடைசி எதுன்றதுனால அது அப்படி ப்ளூ.
ஊர்ல நாங்கள் அந்த இப்படி நான் சாப்பிடல, அம்மா சாப்பிட்டு இருக்காங்க. முதல் சாப்பிட போறோம்.
கொத்து மோசம் வாங்க வேணும்.
ம் ஆமாம், இதே வேணாம். எனக்கு இது சாப்பிட தெரியும். மற்ற தும்பு ஜஸ்ட் அப்படி இருக்கு.
ம். இதுதான் அந்த இதுதான் அந்த
ஆ.
என்ன கொஞ்சம் ஒட்டினமாக இருந்துருச்சு வெயிலுக்கு.
ம் ம்
இது இன்னும்
தும்பு தும்பா இருக்குமோ?
ரொம்ப அப்படியே. ஆமாம்.
ம் ம் சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
எடுத்து எடுத்துக்கலாம்.
சாப்பிடுங்க, அப்படியே வச்சு சாப்பிட்ருங்க. இப்போ கொழும்புல சரியா 3 மணி. இலங்கைக்கு வந்து அப்பம், ஸ்ரீலங்கன் ஃபர்ஸ்ட் அப்பம்.
சம்பல்.
இதுக்கு தானே ஓடி ஓடி வந்தேன். நேற்று நைட்டும் நல்ல சாப்பாடு.
இந்த ஒரு சாப்பாடுகளுக்காண்டி தான் இங்கே வரோம்.
அங்கே இதெல்லாம் கிடைக்குமா? கிடைக்கும், ஆனால் இந்த டேஸ்ட்டுக்கு கிடைக்காது. என்ன?
2 வருஷத்தில் பெர்மனண்ட் ஆக்கிடுவோம் இந்த சாப்பாடு.
அப்படியா? அப்படியா?
சரி,
சார் கேட்க போறேன்னு சொன்னது அப்பாட்ட கேட்டுட்டு.
ஹொலிடே போய்க்கு முன்னா நெடுகெல்லாம் சொல்லிட்டு இருக்கும். இங்க வந்து சாப்பிட்டாச்சு. சாப்பிடுங்களா?
இந்த டவுனாக வந்து நான்
நைட்டுக்கு நான் உண்மையாவே அங்க ஊர்லயும் நைட்டுக்கு தான் இந்த மாதிரி நல்லா லைட்டிங் நல்லா இருக்கும். இங்கேயுமே அப்படித்தான் நைட்டுக்கு தான் நான் ஜே ஜேன்னு சொல்லி நிறைய கடைகள் பகலை விட நைட்ல தான் இந்த மார்க்கெட் மாதிரி எல்லாம் ஓப்பன் பண்ணிருக்காங்க. நாங்க பகல் வரைக்கும் அதுல ஒன்னையுமே காணல. இவ எல்லாரும் வேலை முடிச்சுட்டு போறவங்களும் வாங்குறதுக்காக நைட்ல தான் இது தெரியல. நம்ம பார்த்தீங்கன்னா 11 மணி ஆச்சு. இங்கே பசிக்கல, சாப்பாடு வேணாமன்னு தான் இருந்தோம். ஆனாலும் லைட்டாக அப்புறம் பசிச்சாலும் பக்கங்களை கடை இல்லை. பதால ஹஸ்பண்ட் போயிட்டு சாப்பாடு வேணிட்டு வந்துட்டேன். என்ன சாப்பாடுன்னு சொல்லி தெரியலை.
இப்போ வந்து நாங்கள் குளிச்சுட்டு இருக்கோம். அப்புறம் வெளியே போயிட்டு சாப்பாடு வேண்டிட்டு வந்து கார் பார்க்
பக்கத்தில்
பசிக்கல, சாப்பாடு வேணாமல் இருந்தது. ஆனால் போயிட்டு சாப்பாடு வேண்டிட்டு வந்துட்டாங்க. ஹஸ்பண்ட் என்ன வேண்டி இருந்திருக்கிறார் அப்படின்னு ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் தெரியும். பார்த்துருவோம். சாப்பாடு பசி இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ சாப்பாடு வேண்டிட்டு வந்துட்டோம்.
11 மணிக்கு வாங்கிட்டு வரேன்.
என்ன சாப்பாடு வேண்டிட்டு வந்து?
9 மணிக்கு முதலே சாப்பாடு பார்த்துட்டா
இது வந்து
மத்தியானம் அப்போ வந்தால் நைட் சாப்பாடு.
9 மணிக்கு முதல்ல அப்பமும் அவ்வளவும் சாப்பிட்டுட்டு சாப்பிட்டு இருந்தேன் நாங்கள்.
பிறகு
இது வந்து சிக்கன் ரைஸ்.
நேற்று எடுத்த கடையில் தான் எடுத்தீங்க.
ம்.
பார்க்கவே நல்லா இருக்கே. ம்
ஸ்பைசியாக தான் போட சொன்னேன். ஸ்பைசியாக தான் இருக்குது.
ஸ்பைசியாக தான் இருக்கும். நைஸாக இருக்குது. சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. ம்
ம், பரவாயில்ல.
நேற்று ஆக ஒன்று இன்னைக்கு பெருசாக அவருக்கு பிடிக்காது ரைஸ். அதனால் நேற்று கொத்து ரொட்டி சாப்பிட்டபடியே எனக்கு இப்படி சாப்பிடுவோம் தான். நேற்றும் வேஸ்ட் அவ்வளவும் கொட்டினது.
ஒரு பாத்திரத்துக்கு மேலே நேற்று அப்படியே வீணாக்கணும்.
ரெண்டு அனியன்
இன்றைக்கு தான்
என்னைய பார்த்தா பழுதாயிடுச்சு. சரி, நாங்களும் சாப்பிடுவோம்.
மெக்கில.
வந்து நேற்று யோகர் சாப்பிட்டோம். வட்டலாப்பம் நான் சாப்பிட்டேன் எடுத்து ஆல்ரெடி.